ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel yes my நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய டப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் ஒரு மூவி நடிச்சிருக்கேன். ஸோ அந்த மூவியோடைய டப்பிங் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ நான் எப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு சப்ஸ்கிரைப் மூலிமா கொடுங்க.
யார் இது? சிவானி புருஷன் அர்ஜுன் மாதிரி இருக்கு. வந்துச்சுவா. அப்பா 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 எங்க இருக்கீங்க? அப்பா அப்பா இங்க பாருங்க, அர்ஜுனை பாருங்கப்பா. ஆ, சிவானிக்கு என்னாச்சு சொல்லு அர்ஜுன். ஐயோ இதெல்லாம் ஓகே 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 ஓகே. ஐயோ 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 சிவானி என்ன அர்ஜுன் சொல்ற? ஐயோ பட்டாங்கன்னா ஆ அவங்க எவ்வளவு வருத்தப்படுவாங்க சொல்லுங்க அர்ஜுன். என்னது, சிவானி உயிரோட இருக்காளா? ஃபர்ஸ்ட் எனக்கு இது கேட்கல சார், பைலட் கேட்கல சார். இது காட்டுங்க ப்ளே. அப்புறம் என்னாச்சு? ஆ, என்ன பண்ண அப்புறம் என்னாச்சு? ஆ, என்ன அதான் சொன்னேன் சார். என்ன அதை கேளுங்களேன். என்ன பண்ண அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு தான் சார் சொல்லியிருக்கேன்.
ம். Okay sir. எங்க பார்த்த? அப்புறம் என்னாச்சு? சார், அந்த வாய்ஸ் நீங்க மாத்தி குடுத்துருக்கீங்களா சார்? இல்ல இல்லைங்க சார். இதெல்லாம் வந்து ஃபோன்ல ரெக்கார்ட் பண்ணது. வேற வேறோட வாய்ஸ வந்து இதுல வச்சிருக்காங்க. சார்? சார், அங்க டயலாக் இல்லைங்க சார். அதுதான் நானும் சொன்னேன் அப்பவே. அதுதான் சார் ஃபர்ஸ்ட்டே நான் அதான் சொன்னேன். வேர்டு. ஆ okay sir. ஆ okay sir. ஏய் ஏய்! ஏய்! ஏய், என்ன பண்ற? ஏய்! ம். பார்த்துக்கிறேன் சார். ம். ம். அர்ஜுன் வந்தா உன்னை கொன்னுடுவான். ஓகே. ஏய்! ம். அர்ஜுன் வந்தா உன்னை கொன்னுடுவான். இந்த இது முடிஞ்சு அந்த மொட்டை மாடி மேல நின்னுட்டு இருப்பாரு. Black colour T shirt. இன்னும் போகணும். இன்னும் இன்னும். இன்னும் இன்னும். ஆ, அதான் அதான் இது.
ம். என்னப்பா அது? எதுவும் சொல்லலையா நீங்க? களங்கமற்ற சீதைக்கு கூட தீக்குளிக்க தேதி வச்சார் ராமன். ஆமா. ஆஹா, தீக்குளிக்க தேதி வச்சாரு ராமன். ஆமா சார், ரெண்டாவது எடுக்கிறோம் இல்லைங்களா, அதோட வாய்ஸ் அது அங்க இருக்கு. ஆ ஆ. களங்கமற்ற சீதைக்கு கூட, சாரி, களங்கமற்ற ஆ ஓகே. களங்கமற்ற சீதைக்கு கூட தீக்குளிக்க தேதி வச்சாரு ராமன். ம். ஓகே. களங்கமற்ற சீதைக்கு கூட, ஓகே சார். களங்கமற்ற சீதைக்கு கூட ம். தீக்குளிக்க தேதி வச்சாரு ராமன். ஏத்துக்கிற மனசுதான் சார் ஃபர்ஸ்ட் சொன்னேன். ஏத்துக்கிற மனசுதான் சார் ஃபர்ஸ்ட் சொன்னேன். அதுதான் சார் அங்கேயே வரல. என்ன சொல்லுங்க?
ஆ சரிங்க. ஏத்துக்கிற மனநிலையில இப்ப நீங்க இல்ல. ம். சின்னையன்னா அவர் பேரு. கேரக்டர் பேரு. இல்ல, அவர் டூப்ளிகேட் அப்பா சார். இப்பதான் நான் அதை ரிவீல் பண்ணுவேன். ஆ ஓகே. நீங்க சும்மா இருங்க சின்ன. சாரி சின்ன. ஆ okay done.